வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கிளியர் கட் வின்னிங் ஃபார்முலா இருக்கா அப்படின்னா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இது உங்களுக்கு கேரண்டியான சக்ஸஸை கொடுக்கும். அது சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தடுமாறிட்டு இருக்கும். சரியா? பிஸ்னஸில் ஏன் தடுமாற்றங்கள் வருது, தடமாற்றங்கள் வருது, இதற்கு என்ன தீர்வு, என்ன ரூட் காஸ் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதான் கோல்டன் அவர். கோல்டன் அவர்ன்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரியல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ரெண்டு விஷயங்கள் உங்களை பிஸ்னஸில் ஜெயிக்க வைக்கும். அந்த ரெண்டு விஷயத்தையும் நான் கோல்டன் அவர் மூலம் தர முயற்சிக்கிறேன். ஏறக்குறைய 800 வீடியோக்கள், ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் நான் சொல்கிறது கோல்டன் அவர். தங்க நேரம்ன்ற ஒரு விஷயம் உங்கள் கடனை அடைக்கும், உங்கள் பிஸ்னஸை ஜெயிக்க வைக்கும், உங்களுடைய கமிட்மெண்ட்டை உடைக்கும், என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நடத்தும். பொதுவாக பிஸ்னஸில் ஜெயிக்க